Hello, hello.
ஏனுங்க பயமுறுத்துறீங்க?
ஆமா, நீங்க பயந்துட்டாலும்.
ஐயனே மையனே அணுங்காலுடையவனே செங்கல் அறுத்து சிறு வீடு கட்டி சீவிக்கும் சனத்துள்ள நிறுத்தி இந்த பள்ளிப்பட்டி வீதியில தாயே மகமாயி இருந்து வரம் கொடுக்கையில் இருந்தும் பால் எடுக்க அப்பானவளுடைய பெருமானை வட்ட மரத்தானே. அந்த மோகனூர் நகராண்ட, மோகனூர் நகராண்ட நின்னு விளக்கெரிய நின்னபடி பேர் வாங்கி அங்க பெட்டிஷன் போட்டெடுத்தா அட 7 நாளைக்குள்ள எடுத்து வரம் கொடுக்கின்றவருடைய சாமிகளே. இந்த பள்ளிப்பட்டியிலே நம்முடைய கோயிலுக்கு எடுத்து உருவம் கொண்டு ஆன குதிரை கட்டி அஞ்சேத்து கவலை கட்டி சேத்து குதிரை கொண்டி சிறுமாத்துங்கவலை கட்டி அப்பா நவலடியானே மோகனூரு காரா காவேரி குடியிருக்கு கருமலையாண்டவா ஓடோடி வாங்களப்பா. ஆத்தா மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சட்டேடு லாட கன்னியே. அங்க சண்டி முண்டி சாமுண்டி அருக்காணி பிரம்மி மகேஸ்வரி தாயே இந்த பள்ளிப்பட்டியிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேன் கூட்டக்களரியிலே எங்க தாய் அருக்காணி தங்கம் பொன்னி வள நாட்ட விட்டு வீரமலை காட்ட விட்டு ஒத்தப்பனை விட்டு மாணிக்கம் பழையல்ல விட்டு அங்க சின்னம்மா பெரியண்ணம்மா இன்னைக்கு வரகுண்ணா பெருங்குடியாங்க கூட்டம் அது. இன்னைக்கு இந்த பள்ளிப்பட்டியிலே வந்திறங்கு வேலையிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேன். ஏழு கன்னிகளே எழுந்தாடுங்கம்மா அன்னைக்கு சட்டேடு கன்னிகளே. அம்மா நீ ஆத்துல தலை முழுக அரக்கு வந்து நேரு மண்ணு குளத்துல தலை முழுக கொடி பாசம் என்ன மண்ணு. அங்கே ஆத்தருகே ஊத்தரச்சு ஊத்தல் தலை முழுகி எங்க கன்னிகளா இன்னைக்கு இந்த பள்ளிப்பட்டியிலே கும்பாபிஷேகம் பார்க்க இன்னைக்கு எடுத்தாங்கொரு விரிநூலு போட்டாங்கொரு பொஞ்சவுக்கு கட்டி பெரம்பெடுத்து கருமலையாங்கோயிலொட்டு வெள்ளப்பெரம்பெடுத்து அந்த வெள்ளாளங்கோட்டைக்கு ஓடோடி வாராங்கோ. இன்னைக்கு 69 குலதெய்வஞ்சாமிகளை நாளக்கால வேளையிலே அங்கே முழுக்காதங்கோட்டம் தெய்வங்காடேஸ்வரங்கோயோ அங்க கலச தண்ணி ஊத்தும் மேளை இங்கேதாய் இங்க மகாய் மேளையிலே இன்னைக்கு ஆயிரங்கங்க கலச தண்ணி ஊத்துறாங்க. எங்க மாம மச்சாங்கூட்டம் எல்லாரும் நல்லா பொழைக்கிறக்கு நல்ல மழை வேயறக்கு ஒரு செழிக்கிறக்கு குத்த மழை வேயறக்கு ஏழு கண்ணி தாய் அவளே மகாமாரி தேவியலை கூப்பிட்டு அழைக்கிறேன்னு கோட்டக்களரியிலே நீ குதியாட்டம் போட்டுடியா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்கா கையால் வர அல்லை கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க 7 பேரை அழைக்கட்டுமா?
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க கையால் வர அல்லை கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க 7 பேரை அழைக்கட்டுமா?
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் சமய புறத்தால அலைக்கட்டுமா, அந்த சாம்புராணி வாசகிய அலைக்கட்டுமா. ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியவ இருக்கக்கூடிய மாரியல அலைக்கட்டுமா, அந்த இருந்து வர்ற தர்வவல அலைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காத கையால் வர அல்லை கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காத கையால் வர அல்லை கட்டுமா. கோபம் ஒரு கமாட்ட கோயமத்தூர் காரியவ கோண கொண்ட நீலியல அலைக்கட்டுமா, அந்த குணமான தாயவள அலைக்கட்டுமா. பாசங்கோடு பால வண்ணார தாயவளே பாங்குடனே ஆடி வர அலைக்கட்டுமா, அந்த பத்தனூர் மாரியல அலைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க கையால் வர அல்லை கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க கையால் வர அல்லை கட்டுமா. தாயே ஏழேழு கண்டிகளே சட்டேழு கண்டிகளே ஓடோடி வாங்கலம்மா. முத்துக்கரமெடுத்து உள்ளப்பூ பல்லழகி முத்தில் பிறந்தாளாம் புண்ணாவானத்தாலே பூமாரி தாயவளே அலைக்கட்டுமா, அந்த புவனேஸ்வரி அம்மனையே அலைக்கட்டுமா. வேம்பில் பிறந்தாளாம் வேங்காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அலைக்கட்டுமா, அந்த விழிகன் ஒரு மாறி அலைக்கட்டுமா. வெள்ள கோயாண்டு வரும் வீரகுமார ஐயா வீதி விட்டு ஓடி வாங்கி ஆடுகுமாரா. வெள்ள கோயாண்டு வரும் வீரகுமாரா நீ வீதி விட்டு ஓடி வந்து ஆடுகுமாரா. அல்லை கட்டுமா தாயே
தாயே அழைக்கட்டுமா, அப்ப அக்காத கையால் வர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அப்ப அக்காத கையால் வர அழைக்கட்டுமா?
கட்டி கருவலைய வெண்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானமல்லோ திகிம மூட்டி. கட்டி கருவலைய வெண்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானமல்லோ திகிம மூட்டி. வேப்பிலைய தாய வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளம்மா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அம்மா விளையாடி வராளம்மா வீதிய சுத்தி. அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா
அவ அக்காவங்க ஏழு வர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காவங்க ஏழு வர அலைக்கட்டுமா.
அங்கே அங்கே இடி
முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மலையா மலையழக மாமலைய கொண்டு மலையா மலையழக மாமலைய கொண்டு வண்டி சிலையாயிருக்கும் பீரியாடி ஓடி வர அங்கே ஐயா அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஓர கருப்பா ஏய் நவலடியானே ஆமோ வெள்ள நல்ல குதிரையில வேட்டையாடி வரான் பாரு. வெள்ள நல்ல குதிரையில வேட்டையாடி வரான் பாரு. தங்க குதிரையில தாளம்பூ வாசத்தில அங்கே ஐயா அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
கருப்போ வெள்ளி நல்ல பெரம்பெடுத்து வெள்ளி நல்ல பெரம்பெடுத்து கட்டு பெரம்பெடுத்து கருமலையன் கோயிலுக்கு அங்கே ஐயா அங்கே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது
கருப்பசாமி
அங்க தங்க கலசமாமின்னுது.